உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளும் அதன் பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகள் உண்டாக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹைலைட்டே 7ஆம் வீட்டில் இப்போ குரு இருக்கிறது தான். அதுவும் இந்த மாதத்தில் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு உங்களுடைய 6ஆம் பாவத்தில் நின்று விருட்சகத்தில் ஆட்சி செய்ததுக்கு பிறகு 7ஆம் பாவத்திற்கு 17ஆம் தேதி பெயர்ச்சியாகி 30ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்கும். அப்போது இந்த அமைவு உங்களுக்கு மிகச்சிறந்த அந்த இருகிரக பார்வை உங்கள் ராசி மேலே விழுறது ஒரு ஹைலைட். அதுலேயும் இந்த சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்குமே ஆட்சி பெற்று அதற்கு பிறகு மாளவிகா யோகா அமைவில் 7ஆம் பாவத்தில் நிற்க போறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய பஞ்சமாதிபதி இத்தனை நாட்களாக நீச்சத்தில் இருந்தார், அஷ்டமஸ்தானத்தில். அது ரொம்ப நெகட்டிவாக இருந்தது. இப்போ அவர் 9ஆம் பாவத்திற்கு பலம் பெற்று சூரிய பகவான் வீட்டில் பலம் பெற்று நிற்பது மிகச்சிறந்த ஆரோக்கியமான நிலையை குறிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருடக்கோள்களில் குரு 7லும் ப்ளஸ் 4இல் அர்த்தாசிரம சனியா சனி பகவான் இருக்கார் என்ற குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் அவர் பார்வை உங்களுக்கு 10ஆம் பாவத்தில் விழுது. அதனுடன் 6ஆம் பாவத்தில் சனி பார்வை விழும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பாதிப்புகள் சுமைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அந்த பார்வை அந்த இடத்துல உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். இதில் ராகு 3ஆம் பாவத்தில் இருக்கிறது தான் மிகச்சிறந்த அற்புதமான மேன்மை உங்களுக்கு. 3இல் ராகு இருந்தால் எப்பேற்பட்ட முயற்சியும் வெற்றி அளிக்கும். திடீர் அதாவது அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணம் இருந்தாங்க, சடனாக பார்த்தா அவங்களுடைய திருப்பங்கள் இன்னைக்கு மற்றவங்க அவங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வியப்படையக்கூடிய நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களால் உண்டாக போகுது, உருவாக போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் உங்களுக்கு இன்னும் மிகச்சிறந்த அமைப்பு என்னென்னா 9இல் கேது பகவான் நிற்கிறாரு. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னா உங்கள் தொழில் வேலை ரீதியில் ஒரு ஆரோக்கியம் தெரியும். அதுவும் தொழில் ரீதியில் ரொம்ப டவுனாக சந்திச்சிட்டோம், நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டோம், நிறைய கடன் சுமைகளை கடக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. இதை சரி செய்ய வழி பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு, நீங்கள் எத்தனை நாளாக அதில் எவ்வளவோ போட்டு அதை மேலே கொண்டு வர முடியலையே நினைச்ச உங்களுக்கு இப்போ வேலை கொண்டு வரக்கூடிய அருமையான காலமாக இருக்க போகுது. ஒரு ஹை க்ரோத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக போகுது. இது எல்லாமே இந்த இடத்துல கிளிக் ஆகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அப்படியே 10ஆம் பாவமும் பலம் பெறுது. அதுலேயும் உங்களுடைய குரு பார்வை லாபஸ்தானத்தில் விழுது, பாக்யாதிபதியோட இணைச்சி சூரிய பகவானோட. அப்போ என்ன நடக்குதுன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பேஸ் உருவாகக்கூடிய வழி இந்த மாதத்தில் பிறக்க போகுது. ஒரு சில முக்கிய நட்புகள் 7ஆம் இடத்துல தான் இது நடக்குது. நட்பு ரீதியில் ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். அது பிஸ்னஸ் பார்ட்னர் ரீதியிலையோ பிஸ்னஸ் சார்ந்த நட்புகள் ரீதியோ ஏதோ உங்களுக்குள்ள வந்து கனெக்ட் ஆகி அதை நீங்கள் கமிட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் சக்ஸஸ் கொண்டு போக போகிறீங்கன்றது 100% உண்மை. வெளிநாடு வரைக்கும் பெரிய லெவலில் வேலையில் முயற்சிகளை உண்டாக்க போகிறீங்க. தொழில் ரீதியில் சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்க போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் எப்படின்னா நிறைய நட்புகளும் உங்களுடைய தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைவுகளை உருவாக்கக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. அதுலேயும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகிடும். எப்படின்னா மற்றவங்க ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். உங்களுடைய சில வேலைகள் திடீர் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க, அது இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக பலன் அளிக்கக்கூடிய ஒரு நிலைகளை உண்டாக்கிடும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இங்கே எச்சரிக்கையாக இருக்கிற இடம் எதுனா தந்தை ஆரோக்கிய ரீதியில் சற்று எச்சரிக்கை வேண்டும். தந்தையினுடைய ஆரோக்கியம் மட்டுமல்ல, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த ரீதியிலையும் சற்று கவனத்துடன் இருக்கணும். அதுவும் நீங்கள் யார் மேலே அதிகமாக அன்பு பாசம் வச்சிருக்கிறீங்களோ அவங்கள உங்களை காயப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி அது நடந்திருக்கும். இன்னும் சிலருக்கு நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. பட் எச்சரிக்கையுடன் இருந்தீங்கன்னா அந்த நிலை தவிர்க்கலாம். விரையாதிபதி 9இல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுடைய வாழ்க்கையில் சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. சுப விரயங்கள்ன்றது எப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்கவோ பூமி வாங்கவோ அதற்குரிய கமிட்மெண்ட், குறிப்பாக வண்டி வாகனங்கள் சார்ந்த கமிட்மெண்ட்டுகளை அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே 100% உண்டு. அதுலேயும் உங்களுக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இங்கே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் கடந்த காலகட்டங்களில் திடீர் பிரச்சனைகளை சந்தித்து காரணமே இல்லாமல் வெளியில் வந்த உங்களுக்கு மீண்டும் முயற்சிகள் எடுத்து எதுவும் கமிட்மெண்ட் ஆகலைன்ற வருத்தம் வேண்டியதில் இப்போ இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணி சில இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சடனாக அது கிளிக் ஆகிடும். ஆல்ரெடி நான் பரீட்சை எழுதுகிறேன், அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஒரு மார்க் அரை மார்க்கில் மிஸ் ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல, அதற்கு ஏதாவது வழி பிறக்கமாக நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் கமிட்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மூவ் பண்ணுங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் நம்பி கொடுத்த பணம் கை வரலையே நினச்சி வருத்தப்பட வேண்டியதில்லை. இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு அமைவுகள் கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல நிற்க போகிறாரு. லாபஸ்தானத்திற்கு அதிபதி அவர் தான். அதே நேரத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதி பாக்கியத்தில் நிற்கிறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு 100% உங்களுடைய ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகுது, நடக்க போகுது. புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, நான் ஒரு வேலையில் இருக்கிறேன், பட் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், சின்ன ஒரு இடத்துல ஒரு ஜவுளி கடையில் ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கிறேன், இப்படி ஒரு வேலை செஞ்சு அந்த சம்பளம் எனக்கு கட்டுப்படியே ஆகலை அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு தொழில், சிறு குறு தொழிலை செஞ்சு அதை பெரிய லெவலில் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வழியும் பிறக்க போகுது. அதுலேயும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறது என்னென்னா, ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அதுவும் எப்படின்னா உங்களுடைய ஜாயின்ட்ஸ், ஜவ்வு, எலும்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் இந்த பிரச்சனைகள் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட உங்களுக்கு எதுவும் கமிட்மெண்ட் ஆகலைன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதை சார்ந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு ரிலீஃப் ஆகிடும். சிலருக்கு மருத்துவ ஆலோசனைகள் ரீதியில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதுவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் கடந்த காலகட்டங்களில் அந்த ராகு நான்காம் பாவத்தில் இருந்தார். அதனால் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட சில விளையாட்டுகளும் சில இன்வெஸ்ட்மெண்ட்டும் இது எல்லாமே உங்களை பெரிய லெவலில் ட்ராபேக்கு கொண்டு போய் நிறைய இழப்புகளை சந்தித்து கடனாளி ஆனது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் விற்று கூட என்னால் இதை சரி கட்ட முடியல என்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு வழிகள் வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக நம்பி சில ஏமாற்றங்களை சந்தித்த நீங்கள் அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போகிறீங்க. அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் மேன்மைகள் அளிக்கும், கல்வி ரீதியில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும், வேலை வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருமண முயற்சிகள் எடுத்து தடைப்பட்டவங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வழக்கு சார்ந்த சிக்கல்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு கிளிக் ஆகும். ஏன்னா செவ்வாய் நீச்சத்திலிருந்து இப்போது நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறாரு, கண்டிப்பாக கிளிக் ஆகிடும். வீடு வேலையை ஆரம்பித்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் ஆயிடுச்சு, கொடுத்த இடத்துலையும் வரல, வேறு ஏதாவது வாங்கியாவது ஃபினிஷிங் பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு அழகாக அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்குற ஒரு நேரமாக இது அமைய போகுது. கவலைப்பட வேண்டியதில்லை. மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் இன்னும் பலமான ரீதியில் செயல்படுத்துங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிற ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்கள் திசா புத்தி நல்லா இருந்தால் இன்னும் டாப் லெவலில் வேலை செய்யும். திசா புத்தி ட்ராப் ஆச்சுன்னா நெகட்டிவ் ஆகிடும். அதே போல் பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 8 9 எல்லாம் இருந்துட்டா, 7 4 5 6 7 இருந்துட்டா வேறு லெவலில் வேலை செய்யும். அதுவே 3க்கு கீழே, அதாவது 4க்கு கீழே 3 2 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் தனுசு ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.